இந்த உலகத்திலே இருக்கக்கூடிய கொடூரமான பயங்கரமான சிறைகள் ஒன்று தான் சிரியாவுடைய சைத் நாயா என்ற சிறை. தற்பொழுது அந்த சிறையிலிருந்து மக்கள் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் வெளியே வந்ததற்கு பிறகு அந்த சிறையிலே அவர்கள் பட்ட கஷ்டங்களை சொல்லும் பொழுது மிருகங்களை விட கொடூரமாக அவர்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருப்பது எங்களுக்கு விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் மனிதனுடைய கற்பனைக்கு எட்டாத அளவுக்கு கொடூரமான சித்திரவதைகள், கற்பழிப்புகள், பாலியல் வன்கொடுமைகள், தண்டனைகள் அந்த சிறையிலே நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அப்படி அந்த சிறையில் என்னத்தான் நடந்தது, மக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள் என்ன என்பதை தெளிவாக இந்த பதிவிலே பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. தொடர்ச்சியாக சிரியாவுடைய பல விடயங்களை பார்த்து கொண்டு வருகிறோம். அதில் முக்கியமான ஒரு விடயத்தை பற்றி தான் இந்த பதிவிலே நான் பேச இருக்கிறேன். தற்பொழுது இந்த விடயம்தான் சோசியல் மீடியாவில் அதிகமாக ட்ரெண்டாகி கொண்டிருக்கிறது, வைரலாகி கொண்டிருக்கிறது. சிரியாவுடைய சைத் நாயா என்று சொல்லப்படக்கூடிய ஒரு சிறைச்சாலை, பஷார் அல் அசத் அவனை எதிர்க்கக்கூடியவர்களை இந்த சிறையில் போட்டு தான் அடைத்து வைத்திருந்தான். இந்த சிறை தற்பொழுது ஹைஅத்து தஹ்ரீர் ஷாம் என்ற அமைப்பின் மூலமாக விடுவிக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரக்கணக்கான மக்கள் விடுதலை பெற்று சந்தோஷமாக தங்களுடைய குடும்பத்தாருடன் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் அந்த சிறையிலே பட்ட கஷ்டங்களை, துன்பங்களை சோசியல் மீடியாவிலே பகிரும் பொழுது நம்முடைய உடம்பெல்லாம் புல்லரிக்க ஆரம்பிக்கிறது. இந்த அளவுக்கு மனிதாபிமானமற்ற முறையிலே, மிருகங்களை விட கேடு கெட்ட முறையிலே இந்த மனிதர்கள் பயன்படுத்தப்பட்டிருக்கிறார்கள், சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள். அந்த சித்திரவதை செய்தவருடைய உள்ளம் எந்த அளவுக்கு கொடூரமான ஒரு கல் நெஞ்சத்துடன் இருந்தது என்பது இவர்களுடைய இந்த வாக்குமூலங்களின் மூலமாக விளங்க வருகிறது. பஷார் அல் அசத் தன்னை எதிர்ப்பவர்களை அடைப்பதற்காக முழு சிரியாவில் கிட்டத்தட்ட இருபத்தேழு சிறைச்சாலைகளை அமைத்து வைத்திருந்தான். அதிலே முக்கியமான பயங்கரமான கொடூரமான ஒரு சிறைச்சாலை தான் சைத் நாயா என்ற ஊரிலே அமைந்திருக்கக்கூடிய இந்த சிறைச்சாலை. ஒரு காலத்தில் நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம் என்ன, அந்த காலத்தில் அரசர்கள் யாராவது குற்றம் செய்துவிட்டால் அவர்களுடைய காலில் இரும்பு பூட்ஸ்களை அணிவித்து அப்படியே ஆணிகளை காலுக்குள்ளால இறக்குவாங்க. அடுத்து முட்படுக்கையில் அவர்களை படுக்க வைத்து அப்படியே அந்த பெட்டி மூடப்பட்டு அதற்குள்ளால அவர்கள் இறந்து போவார்கள் என்று பலவிதமான விடயங்களை நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம். அதைவிட பயங்கரமான ஒரு நிலைமை தான் இந்த சைத் நாயா சிறைச்சாலைக்குள்ளால் நடந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, இந்த சிறைச்சாலை எங்கே இருக்கிறது என்று பார்த்தால் சிரியாவுடைய தலைநகரம் டெமஸ்கஸ். டெமஸ்கஸுடைய வடக்கு பக்கமாக முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் சைது நாயா என்ற ஊரில் தான் இந்த சிறை அமைந்திருக்கிறது. இந்த சிறை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருடம் தான் திறந்து வைக்கப்பட்டது. அதாவது பஷார் அல் அசத் ஆட்சிக்கு வருவதற்கு முன்னால் அவனுடைய தந்தை ஹாஃபில் அல் அசதுடைய காலத்தில் தான் இந்த சிறை திறந்து வைக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாவது வருடம் இப்படி ஒரு சிறையை நாங்கள் கட்டுவோம் என்ற முடிவெடுக்கப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னுல இந்த சிறை கட்டப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் முழுமை பெற்றது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாவது வருடத்திலிருந்து இந்த சிறைக்கு கைதிகள் கொண்டு வரப்பட்டு அப்பொழுதிலிருந்தே அடைத்து வைத்து சித்திரவதை செய்யப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஹாஃபில் அல் அசதுடைய காலத்தில் இந்த சிறை கட்டப்பட்டது. அவனும் அவனுடைய மகனும் எப்படியாப்பட்ட சர்வாதிகார ஆட்சியை சிரியாவிலே செய்தார்கள் என்பதற்கு மிகப்பெரிய ஆதாரமாக இந்த சிறைச்சாலை இருக்கிறது. கண்ணியமானவர்களே, தற்பொழுது ஹைஅத்து தஹ்ரீர் ஷாம் என்ற குழுவினர் அந்த சிரியாவை கைப்பற்றியதற்கு பிறகு இந்த சிறைக்கு சென்று அங்கிருக்கக்கூடிய மக்களையும் விடுவிக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்குன்னு சொன்னால் மக்கள் வெளியே வராத அளவுக்கு பூமிக்கடியில் தான் அவர்கள் சிறை பிடிக்க சிறை பிடித்து வைத்திருந்தார்கள். பூமியை உடைத்து மக்களை வெளியே எடுக்கக்கூடிய காட்சிகளை நாங்கள் பார்க்கிறோம். அந்த சிறையிலே இருந்த எத்தனையோ பேர் பல வருடங்களாக சூரிய வெளிச்சத்தை கூட பார்க்கவில்லை என்று அல் ஜசீரா பிபிசியுடைய நியூஸ் கூறுகிறது. கண்ணியமானவர்களே, எந்த அளவுக்குன்னு சொன்னா ஒரு ரூம்ல கிட்டத்தட்ட பதினைந்திலிருந்து இருபது பேர் அடைத்து வைக்கப்படுவார்கள். அந்த நெரிசலின் காரணமாக, காற்றோட்டம் குறைவின் காரணமாக மக்கள் மூச்சு விடாமல் அதே நிலையில் எத்தனையோ பேர் இறந்திருப்பதாகவும் செய்திகள் தெரிவிக்கப்படுது. இரண்டாயிரத்தி பதினொன்று செப்டம்பர் மாதத்திலிருந்து இரண்டாயிரத்தி பதினைந்து டிசம்பர் மாதம் வரை கிட்டத்தட்ட பதினையாயிரம் பேர் தூக்கிலிடப்பட்டிருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் தூக்கு தண்டனை காரணமாக, தவறான முறையிலே நடந்து கொண்டமை காரணமாக, பலவிதமான சித்திரவதை காரணமாக முப்பதாயிரம் பேர் இந்த சிறையிலே கொல்லப்பட்டிருக்கிறார்கள். சிரியா மக்கள் இந்த சிறையை ஜஹன்னமு சூரியா, சிரியாவுடைய நரகம் என்பதாக கூறுகிறார்கள். இந்த அளவுக்கு கொடூரமான முறையிலே மக்கள் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார்கள் பஷார் அல் அசதுடைய இராணுவத்தின் மூலமாக. இந்த அளவுக்குன்னு சொன்னா அங்க இருக்கக்கூடிய சிறை கைதிகளுக்கு அந்த இறந்த உடலுடைய, அதாவது மனித இறைச்சியை சாப்பிட வேண்டும் என்று வற்புறுத்தப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுது. கொடூரமான முறையிலே தாக்கப்பட்டிருக்கிறார்கள். இந்த இறந்த உடலில் இருக்கக்கூடிய இறைச்சிகளை நீங்கள் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும் என்று பலவந்தப்படுத்தியிருப்பதாகவும் சொல்லப்படுது. இரண்டாயிரத்தி பதினேழாவது வருடம் அமெரிக்காவுடைய வெளி விவகார துறையுடைய ஒரு ரிப்போர்ட் சொல்லுது என்னண்டா, இந்த சைது நாயா சிறையில மக்கள் அநியாயமாக அடிக்கப்படுகிறார்கள், மானபங்கப்படுத்தப்படுகிறார்கள், கற்பழிப்புகள் நடக்குது, தலைகள் தனியாக துண்டாக்கப்படுது, பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாக நடக்குது என்பதாக அந்த ரிப்போர்ட்டிலே சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியமானவர்கள், எந்த அளவுக்குன்னு சொன்னா அந்த சிறையில் இருந்து வெளியான ஒருவருடைய வாக்குமூலம் ஒரு சந்தர்ப்பத்தில் அந்த பஷார் அல் அசதுடைய இராணுவம் சில கைதிகளை பிடித்து சொன்னார்களாம், என்னது, ஒன்று நீங்களே உங்களை தற்கொலை செய்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் உங்களோட உறவினர்கள் யாராவது இந்த சிறையில் இருந்தால் அவர்களை நீங்கள் கொல்ல வேண்டும், அப்படியும் இல்லாவிட்டால் உங்களுடைய நண்பர்களில் யாராவது இந்த சிறையில் இருந்தால் அவரை நீங்கள் கொல்ல வேண்டும், மூன்று விடயத்தில் ஏதாவது ஒன்றை நீங்கள் சூஸ் பண்ண வேண்டும் என்று வற்புறுத்தினார்கள் என்று அவர் கூறுகிறார். அந்த சிறையில் இருந்து வந்த ஒரு பெண்ணுடைய வாக்குமூலம், அல்லாஹ் அக்பர், உடம்பெல்லாம் கூசுகிறது. கண்ணியமானவர்களே, அந்த பெண் சொல்லக்கூடிய விடயம் என்ன தெரியுமா? நான் அந்த சைதுநாயா சிறைக்குள்ளால் பத்தொன்பது வயதிலே சென்றேன். நான் அந்த சிறையில் இருந்து வெளிவரும் பொழுது எனக்கு முப்பத்தி இரண்டு வயது. பதிமூணு வருடங்கள் அந்த சிறையிலே நான் இருந்தேன். அந்த சிறைக்கு நான் செல்லும் பொழுது ஒரு கன்னி பெண்ணாக நான் இருந்தேன். அந்த சிறையில் இருந்து நான் வெளிவரும் பொழுது எனக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் அந்த மூன்று குழந்தையுடைய தந்தை யார் என்று தெரியாமல் இருக்கிறது என்று அந்த பெண் கூறுகிறார். கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு பஷார் அல் அசதுடைய இராணுவம் பெண்களை கூட விட்டு வைக்காமல் கொடூரமான முறையிலே பாலியல் வன்கொடுமையில் ஈடுபட்டிருக்கிறார்கள். எந்த விதத்தில் நியாயம் கண்ணியமானவர்களே? இன்னொரு வீடியோ ட்ரெண்டாக பரவுது என்னாண்டா, ஒரு பெண்மணி அவள் வீட்டிலே இருக்கும் பொழுது அவளிட அவளுடைய சகோதரரை இரண்டாயிரத்தி பன்னெண்டாவது வருடமே இந்த சிறைக்கு கொண்டு செல்லப்பட்டு விட்டதாகவும் அந்த சகோதரனை பஷார் அல் அசதுடைய இராணுவம் கொலை செய்து விட்டதாகவும் இந்த பெண்ணுக்கு சொல்லப்பட்டது. ஆனால் அந்த சகோதரர் உயிருடன் தான் இருந்தார். இந்த வருடம் அவர் அந்த ஜெயிலிருந்து ரிலீஸ் ஆகி தன்னுடைய சகோதரியை கண்டவுடன் கண்ணியமானவர்களே, அந்த சகோதரி பட்ட ஆனந்த காட்சி இருக்கிறதே, அவள் அழ ஆரம்பிக்கிறாள், கதறுகிறாள். நான் காண்பது கனவா அல்லது நிஜமா? இரண்டாயிரத்தி பன்னெண்டிலேயே என்னுடைய சகோதரன் கொல்லப்பட்டு விட்டான் என்று சொல்ல சொன்னார்களே, ஆனால் இவன் எப்படி உயிருடன் இருக்கிறான் என்று அந்த சகோதரனை பார்த்தவுடன் இந்த சகோதரி பட்ட ஆனந்தம், அழுகை, சுபஹானல்லாஹ், மெய் சிலிர்க்க வைக்கிறது. மாசின் அல் ஹசனா என்று சொல்லக்கூடியவர் அந்த சைது நாயா என்ற சிறையில் இருந்து விடுவிக்கப்பட்டிருக்கிறார். நீங்க போட்டோல பார்க்கக்கூடிய இவர் தான் மாசின் அல் ஹசனா. இவரிடத்திலே பிபிசி ஒரு இன்டர்வியூ எடுக்கிறார்கள். அந்த சிறையிலே இவர் பட்ட கஷ்டங்களை சொல்கிறார், மெய் சிலிர்க்க வைக்கிறது. கண்ணியமானவர்களே, இவர் சொல்லக்கூடிய விடயங்கள் என்ன தெரியுமா? இவரை ஆரம்பத்திலே அந்த சிறையிலே கொண்டு போய் அடைத்தார்கள். சிறையிலிருந்து ஒரு வெட்ட வெளியில இவர் சொல்றாரு, என்னைய ஒரு வெட்ட வெளியில் கொண்டு போய் அப்படியே படுக்க வைத்தார்கள். அந்த இராணுவத்தினர் என்ன செய்தார்கள் தெரியுமா?
என்னை அப்படியே படுக்க வைத்து என்னுடைய இந்த நெஞ்செலும்பின் மீது அவர்கள் மேலிருந்து பாய்ந்து என்னுடைய நெஞ்செலும்பை உடைத்தார்கள். இவர் சொல்றார் என்னாண்டா, அந்த மனிதன் பாயும் பொழுது என்னுடைய நெஞ்செலும்பு உடையக்கூடிய சத்தத்தை நான் கேட்டேன். அவர் சொல்றாரு, கட கட என்று அந்த முட்கள் உடையக்கூடிய சத்தத்தை நான் கேட்டேன். அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, இவரை திருப்பி படுக்க போட்டு முதுகுல ஏறி அப்படியே பாய்ந்தார்கள். முதுகுடைய அந்த பின் முட்களும் அப்படியே உடைந்தது. அதுக்கு பிறகு என்ன நடக்குதுன்னா, இரண்டாவது தடவை இவர் அப்படியே தூக்கி கொண்டு போய் ஒரு இடத்துல கட்டுறாங்க. இவருடைய மணிக்கட்டு மட்டும்தான் அந்த இடத்திலே கட்டப்பட்டிருக்குது. இவர் சொல்றார் என்னண்டா, என்னுடைய இரண்டு மணிக்கட்டுகளை இரும்பால கட்டி அப்படியே என்னை தொங்க விடுவார்கள். பூமியிலிருந்து நாற்பது சென்டிமீட்டர் உயரத்திலே என்னை அப்படியே தொங்க விட்டிருப்பார்கள். என்னுடைய முழு உடம்புடைய பாரமும் என்ற இந்த மணிக்கட்டு இந்த ஜாயிண்ட்ல தான் இருக்கும். எந்த அளவுக்குன்னு சொன்னா பாரம் தாங்க முடியாமல் இந்த இரண்டு மணிக்கட்டும் அப்படியே பிஞ்சு விழக்கூடிய ஒரு நிலைமை ஏற்படும். நான் வலி தாங்க முடியாமல் கத்துவேன். இந்த சந்தர்ப்பத்தில் அவர்கள் என்ன செய்வார்கள்டா, ஸ்லீப்பர் செருப்பை எடுத்து என்னுடைய வாயிலை திணித்து ஒரு சத்தம் வரக்கூடாது, இந்த செருப்பை கடித்து கொண்டிருக்க வேண்டும் என்று அவர்கள் சொல்வார்கள். அது மட்டுமல்லாமல் என்னுடைய முகத்தை என்னுடைய முகத்துக்கு தடியால் அடிப்பார்கள். சிலர் பூட்ஸ் காலுடன் என்னுடைய முகத்தை மிதிப்பார்கள் என்று இவர் அந்த சிறையிலே தனக்கு ஏற்பட்ட துயரங்களை பிபிசி நியூஸிடம் சொல்கிறார். கண்ணியமானவர்களே, அது மட்டுமல்லாமல் இவர் என்ன சொல்றாருண்டா, டொய்லெட்டுக்கு போய் பார்த்தால் டொய்லெட்ல ரெண்டு மூணு டெட் பொடிகள் இருக்கும். சில பொடிகளை பார்த்தால் கண் இருக்காது, சில பொடிகளை பார்த்தா உறுப்பு இருக்காது, சில இடத்துல தலை மட்டும் அப்படியே இருக்கும், உடம்பு இருக்காது. இந்த அளவுக்கு கொடூரமான ஒரு நிலைமை சைது நாயா என்ற சிறையிலே நடந்தது. இன்னொரு கைதி தான் உசாமா ஃபத்தாயானா என்று சொல்லக்கூடியவர். இவர் ஜோர்தான் நாட்டை சேர்ந்தவர். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாவது வருடம் சிறைக்கு போய் எண்பத்தி ஏழாவது வருடம் அவரை இந்த சைது நாயா என்ற சிறையிலே போட்டார்கள். அதுல இருந்து முப்பத்தெட்டு வருடங்களாக அந்த சிறையிலே இருந்து தற்பொழுது தான் அவர் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். போட்டோல பார்க்கக்கூடிய இவர் தான் அவர். கண்ணியமானவர்களே, இவரிடத்திலே கிட்டத்தட்ட நாற்பது வருடங்கள் நீங்கள் ஜெயிலில் இருந்தீர்கள், என்ன நடந்தது என்று கேட்டால் இவருக்கு எல்லாமே மறந்து விட்டது. கண்ணியமானவர்களே, இவருக்கு ஒன்றும் ஞாபகம் இல்லாமல் இருக்குது. இந்த அளவுக்கு இவர் சித்திரவதை செய்யப்பட்டிருக்கிறார். இன்னொருவர் தான் சுஹைல் அல் ஹமவி என்பவர். இவர் லெபனானை சேர்ந்தவர். முப்பத்தி மூன்று வருடங்களாக இந்த சைத் நாயா என்ற சிறையிலே இருந்துவிட்டு தற்பொழுது தான் இவருக்கும் விடுதலை கிடைத்திருக்கிறது. மோசமான முறையிலே இந்த சிறையிலே மக்களை இவர்கள் இந்த பஷார் அல் அசதுடைய ராணுவம் நடாத்திருக்கிறார்கள். இன்னொரு வீடியோ ட்ரெண்டாக பரவுது என்னாண்டா, ஒரு ரூம்ல கிட்டத்தட்ட நாற்பது சடலங்கள், அந்த நாற்பது சடலங்கள் வெள்ளை பைகள்ல போடப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு பாதுகாப்பும் இல்லாமல் இருக்குது. அந்த சடலங்களை தற்பொழுது ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அந்த உடம்புகளை பார்த்தால் சில உடம்புகளில் கையில்லை, கண் இல்லை, உறுப்புகள் இல்லை, சித்திரவதை செய்யப்பட்டு இந்த நாற்பது பேர் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். இந்த நாற்பது பேரும் புதியவர்கள் என்பதாக சொல்லப்படுது. கண்ணியமானவர்களே, சமீபத்தில் இவர்களுக்கு இந்த சித்திரவதை நடந்திருக்கிறது, இந்த அநியாயம் நடந்திருக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அடுத்து ஒரு மெஷின் வீடியோல காட்டப்படுது. அந்த மெஷின் என்னன்னா, இந்த சிறையில அதிகமான சடங்கள் சடலங்கள் இருப்பதின் காரணமாக அந்த துர்நாற்றங்கள் ஏற்படுது. அதனால என்ன செய்யறாங்கண்டா, இந்த உடல் வெளியில போகாம இந்த சிறைக்குள்ளாலே இல்லாமலாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒரு மெஷினை கொண்டு வந்து வைக்கிறார்கள். அந்த மெஷின்ல இந்த சடலத்தை வைத்தவுடன் என்ன நடக்குதுன்னு சொன்னால், கொஞ்ச நேரத்திலேயே அந்த முட்கள் எல்லாம் அப்படியே கரைக்கப்பட்டு கடைசியாக முழு உடம்பும் பவுடரை போல மாற்றப்படுது. இப்படியாப்பட்ட ஒரு விடயமும் இந்த சைது நாயா என்ற சிறையிலே நடந்திருக்கிறது. கண்ணியமானவர்களே, ஸ்லேடர் ஹவுஸ் என்று நாங்கள் கேள்விப்பட்டிருக்கிறோம், மிருகங்களுடைய உறுப்புகளை கூர் போடக்கூடிய இடம். இதே போலத்தான் இந்த சைது நாயா என்ற சிறையில மிருகங்களை கூர் போடவில்லை, அவர்கள் அவர்களுக்கு எப்படியாப்பட்ட சித்திரவதை செய்ய வேண்டும் என்று தோன்றுகிறதோ அதை அந்த மக்களுக்கு செய்திருக்கிறார்கள். உறுப்புகள் வெட்டப்பட்டிருக்கிறது. பல பெண்கள் பல தடவை கற்பழிக்கப்பட்டிருக்கிறார்கள், மானபங்கப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள். கண்ணியமானவர்களே, ஆண்களுடைய உறுப்புகள் எல்லாம் வெட்டப்பட்டிருக்கிறது. சிலர் அந்த ஜெயிலிருந்து வெளியே வாராங்க, அவர்கள்ட்ட பேச சிலர் பேச பார்க்கிறாங்க, அவர்களால் பேச முடியாது, அவர்கள் கத்துகிறார்கள், அவர்களுக்கு பேச்சு வருதில்லை. கண்ணியமானவர்களே, இந்த அளவுக்கு பயங்கரமான முறையிலே நடாத்தப்பட்டிருக்கிறார்கள். இந்த சிறையிலிருந்து வெளியே வரக்கூடியவர்களை பார்த்த ஒரு மனிதர் சொல்லக்கூடிய ஒரு விடயம் தான் என்ன, நாங்கள் இவர்களை பார்க்கும் பொழுது எங்களுடைய வாழ்க்கையிலே எந்த ஒரு கெடுதியும் நடக்கவில்லை என்று தான் விளங்குது, எந்த ஒரு சோதனையும் நாங்கள் அனுபவிக்கவில்லை இவர்களை பார்க்கும் பொழுதே. அந்த அளவுக்கு மோசமான முறையிலே இவர்கள் நடாத்தப்பட்டிருக்கிறார்கள். அல்லாஹ் என்று ஒருவன் இருக்கிறான். கண்ணியமானவர்களே, அநியாயக்காரர்களுடைய முடிவை அல்லாஹ் அவசரமாக கொடுப்பதில்லை. குர்ஆன் என்ன கூறுகிறது? சனஸ்தத்ரிஜுஹும், நாங்கள் விட்டு பிடிப்போம் என்று அல்லாஹ் கூறுகிறான். அல்லாஹுடைய ஒரு நியதி இருக்கிறது கண்ணியமானவர்களை. இதற்காகத்தான் அல்லாஹ் நரகத்தை படைத்து வைத்திருக்கிறான். மனிதர்களை சித்திரவதை செய்வதற்கு அனுமதி கிடையாது. லஅனன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஸ்ஸல பில் ஹயவான், புகாரியுடைய ரிவாயத் வருது. அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிருகங்களுக்கு சித்திரவதை செய்பவர்களையே சபித்தார்கள் என்றால் மனிதர்கள் எல்லாம் எம்மாத்திரம் கண்ணியமானவர்களே. மனிதர்களுடைய அந்தஸ்து என்ன? மனிதர்களை சித்திரவதை செய்ப செய்பவர்களுடைய நிலைமை எந்த அளவுக்கு பயங்கரமானது என்று நாங்கள் விளங்க வேண்டும். அல்லாஹ் அதற்காகத்தான் நரகத்தை படைத்து வைத்திருக்கிறான். அல்லாஹ் நீதமானவன் கண்ணியமானவர்களை. மறுமையிலே அநியாயக்காரர்களுக்கு நிச்சயமாக தண்டனை உண்டு. ஆகவே அல்லாஹ் இந்த மக்களை பாதுகாப்பானாக, அல்லாஹ் சுபிட்சமான வாழ்க்கை ஏற்படுத்துவானாக. ஆகவே நாம் நம் வாழ்க்கையை சிறந்த முறையிலே அமைத்துக் கொள்ள வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.